தீபம் பஞ்சாயத்து. இந்தியாங்கிற நாடு இருந்துச்சா உருவாச்சா? சரி, முதல்ல இவன் பேசுறது எப்படி? ஃபர்ஸ்ட் இந்தியன், நெக்ஸ்ட் தான் தமிழன். இந்த கேன போல இந்தியாங்கிற நாடுல உருவாக்குனது வெள்ளக்கார பையன், நான் தமிழன். இங்க உட்கார்ந்துருக்கேன் பாருங்க, இந்த சிலை இருக்கான் பாருங்க, இவன் எவனுமே இந்திய விடுதலைக்கு போராடல, என் தாய் நிலத்தின் விடுதலைக்கு தான் போராடினான். இது சத்தியம். இது இங்கே இருக்கிற என் முன்னோர்களின் மேல ஆன இதான் உண்மை. நான் முதலில் தமிழன், மொழியால் இனத்தால் நாட்டால் நான் தமிழன். ஆனால் இந்திய நாட்டின் குடிமகன். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவன் கேக்குறான், கொடி போட்டிருக்கீங்க, ஓ இந்தியாவுக்கு கொடி வர்றதுக்குள்ள வந்திருக்குல்ல, இதுக்கு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நாங்க கோட்டை கட்டி கொடி வச்சு வாழ்ந்தவங்க ஆண்டவங்க. அதை நீ புரிஞ்சுக்கணும். அது ஒரு கொடி ரெண்டு கொடி இல்ல ராஜா, மூணு கொடி. சேர சோழ பாண்டிய எனது பாட்டன்கள் கொடி வச்சு ஆண்டா. மத்தவன் கொடி மாதிரி சும்மா கோடு வண்ணம் அப்படிலாம் போட்டுக்கிட்டு இல்ல. ஒரு பாட்டன் கொடியில மீன், என் பாட்டன் பாண்டிய பாட்டன் துள்ளும் அப்படி மீன். இன்னொரு பாட்டன் சோழ பாட்டன் புலி பாயும். இன்னொரு பாட்டன் சேர பாட்டன் வில்லு அம்பு பாயும். பாய்ச்சலிலும் துள்ளலிலும் என் முன்னோர்களின் கொடி அப்படி வடிவமைச்சார். இவன் வந்து நமக்கு தான் புதுசு புதுசா கற்பிச்சு கொடுக்குறானுங்க. அதுல விட்டுட்டாங்க. வரலாற்றுல பல தவறுகள் நடந்துச்சு. அதுல ஒரு தவறு எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தவறு, எங்க ஐயா காமராஜன் செஞ்ச தவறு, ஒரு பெரிய தவறு. முகமது அலி ஜின்னா எந்திரிச்சு, இந்த நாட்டுல இருக்க முடியாதா, எங்க மொழி எங்கள் பல பழக்க வழக்கங்கள் பண்பாடு கலாச்சாரம் வாழ்க்கை முறை எல்லாம் வேறடா, எனக்கு ஒரு தனி நாடு வேணும்னு கேட்ட போது என் பாட்டங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு, டேய் என்னுடைய மொழி வேற, என்னுடைய பண்பாடு வேற, என்னுடைய மதம் வேற, என்னுடைய வழிபாடு வேற, நீ ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு அங்க இருக்க, இந்திய தாய்மொழியாக கொண்டவன் சுதந்திரம் போக போகுது, எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைகள் அடிமைப்பட்டு நிக்க போறோம், நம்ம தாய்மொழியில பேசக்கூட முடியாத நிலையை உருவாக்க போறோம், எல்லா உரிமையும் பறிச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைகளை நட்டாத்துல அனாதையா அடிமையா நிக்க வைக்க போறோம் என்று நினைச்சு புரிதலோடு எழுந்து மவுண்ட் பேட்டன் எனக்கு நாட்டை தனியா பிரிச்சு கொடு என்று கேட்டிருந்தால் அன்னைக்கே தனித்தமிழ்நாடு பிறந்திருக்கும், ஈழ நாடும் பிறந்திருக்கும். இங்க வரலாற்றுல என் பாட்டன் ரெண்டு தாத்தா ரெண்டு பேரும் செஞ்ச தவறு என்ன? காந்தி நேர்வை விட மோசமான இந்திய பற்றாளர்களாக இருந்ததான் பிரச்சனை.
ஒருத்தர் தேசியமும் தெய்வீகமும் என்ன கண்கள் தரு, ஒருத்தர் காந்தி தான் கடவுள் தரு, கதை முடிஞ்சு. இன்னைக்கு அவன் பிள்ளைய ஐயா காவிரியில கொஞ்சம் தண்ணி தாங்கய்யா, ஐயா முல்லை பெரியாற்றுல கொஞ்சம் தண்ணி தாங்கய்யா. நாங்க படிக்கிறது கங்கை கொண்டோ கடாரம் கொண்டோ, காவிரியில கொஞ்சம் தண்ணி கொண்டோமா ஐயா? இல்லை ஐயா.